அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பாரதி கல்லூரியில் ஒரே ஒரு டிகிரியை படித்து முடிப்பதற்குள் படாத பாடு பட வேண்டியதாயிருந்தது. அவள் பள்ளி இறுதியாண்டில் அதிக மதிப்பெண் பெற்றிருந்தாள். அதனால் அரசு கல்லூரியில் இடம் கிடைத்தது. கல்லூரி கட்டணம் மிக குறைவாக இருந்தும் அதை கூட செலுத்த முடியாத நிலையில் இருந்தனர் பாரதியின் பெற்றோர். பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவுடன் படிப்பை நிறுத்திவிட்டு பக்கத்து ஊரில் இருக்கும் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விடலாம், அதில் வரும் வருமானத்தை சேர்த்து வைத்து இரண்டு ஆண்டுகளில் அவளுக்கு திருமணத்தை முடித்து விடலாம் என்று யோசித்தாள் பாரதியின் அம்மா சரஸ்வதி. பாரதி எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான் என்பது போல் அமைதியாகவே இருந்தாள். பாரதியின் முகத்தை பார்த்தே அவள் மேற்கொண்டு படிக்க விரும்புகிறாள் என்பதை தெரிந்து கொண்டார் அவளின் அப்பா கந்தசாமி. எப்பாடுபட்டாவது ஒரு டிகிரியை படிக்க வைத்து விடுவோம் என்று சொன்னார். நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, இனிமேல் நான் சொல்றத கேட்கவா போறீங்க? அவளுக்கு எப்படி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறீர்கள் என்பதை நான் பார்க்கிறேன் என்றாள் சரஸ்வதி. ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், அது ஆசைப்படுறத படிச்சு முடிக்கட்டுமே, அதுக்குள்ள என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? என்னால முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கிறேன் என்று சொன்னார் கந்தசாமி. அவ மேல படிக்கிறேன்னு சொல்லவே இல்ல, நீங்களா சொல்லிக்கிறீங்க? அவ வாயை திறந்து உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா என்று கத்தினாள் சரஸ்வதி. பெத்த பிள்ளை முகத்தை பார்த்தாலே தெரியாது, அது வாய் திறந்து வேற சொல்லணுமா? நீ உன் வேலையை பாரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பி சென்றார் கந்தசாமி. மேற்கொண்டு படிப்பதற்கான ஏற்பாடுகளை என்னவென்று பார் என்று தன் மகளிடம் சொல்லிவிட்டு சென்றார். சந்தோஷமாக தன் அப்பாவை பார்த்து தலையாட்டினாள் பாரதி. கல்லூரியில் சேர்ந்து நல்ல முறையில் படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றாள் பாரதி. அவளுக்கு மூன்று வருட கல்லூரி நல்ல அனுபவத்தையும் அறிவையும் கொடுத்தது. கந்தசாமி தன் மகளை அவருக்கு தெரிந்த கம்பெனி ஒன்றில் வேலைக்கு சேர்த்து விட்டார். ஒரு வருடம் எப்படி போனதென்றே தெரியவில்லை. அதற்குள்ளாக சரஸ்வதி தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு கந்தசாமியிடம், இந்த மாப்பிள்ளையை முடித்து விடலாம், பெரிதாக வரதட்சணை எதிர்பார்க்கவில்லை, ஐந்து பவுன் போட்டால் போதும், ஏதாவது சொல்லி இதையும் தட்டி கழித்தீர்கள் என்றால் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று கத்தினாள் சரஸ்வதி. கந்தசாமியும் மாப்பிள்ளையை பற்றி விசாரித்துவிட்டு தன் மகளிடம் நல்ல வரனாக இருக்கிறது, முடித்து விடலாம் என்று சொன்னார். நீங்கள் சொல்வதை என்றைக்கு மறுத்து சொல்லியிருக்கிறேன்? நீங்கள் என்ன சொன்னாலும் யாரை காட்டினாலும் எனக்கு சம்மதம் என்று சொன்னாள் பாரதி.
கல்லூரிக்கு படிக்க அனுப்பும் போது உள்ளுக்குள் மிகப்பெரிய பயம் எனக்குள் தொற்றிக் கொண்டது. எங்கே எவனையாவது காதல் செய்து விட்டேன் என்று வந்து விடுவாயோ என பயந்தேன். என் நம்பிக்கையை காப்பாற்றி விட்டாய். உன் எண்ணம் போல் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்கும் என்றார் கந்தசாமி. பாரதிக்கு சரஸ்வதி பார்த்து வைத்திருந்த மாப்பிள்ளையின் பெயர் சக்தி. மாப்பிள்ளை சக்தியுடன் அவரது அம்மா கண்ணம்மா மட்டுமே உடனிருந்தார். வேறு உடன்பிறப்புகள் யாரும் இல்லை. சக்தியின் அப்பா ஓராண்டுக்கு முன் ஏற்பட்ட விபத்து ஒன்றில் இறந்து போனார். பெரிதாக மகளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. மாமியாரை பற்றியும் அக்கம் பக்கத்தில் விசாரித்து நல்ல விதமாக சொல்லவே இந்த சம்பந்தத்தை உடனே முடித்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாள் சரஸ்வதி. அந்த ஊருக்கு சக்தியும் அவனது அம்மா அப்பாவும் தங்களது சொந்த ஊரை விட்டு வந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. சக்திக்கு பத்து வயது இருக்கும் போதே அவர்கள் இங்கு வந்து விட்டனர். ஏன் சொந்த ஊரை விட்டுவிட்டு இங்கு வந்தார்கள் என்ற எந்த விவரமும் சக்திக்கு தெரியாது. பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து முடித்திருந்தான். சக்தியின் அப்பாவுடைய ஊதியமும் மிக குறைவாகவே இருந்ததால் குடும்பத்தை நடத்துவதற்கே சரியாக இருந்தது. சக்தியை தொடர்ந்து மேல் படிப்பு படிக்க வைக்க அவர்களால் முடியவில்லை. சக்தியும் தொடர்ந்து படிப்பதில் நாட்டமில்லாமல் வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், அம்மா அப்பாவை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருந்தான். குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்க ஆரம்பித்தான். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும் தன் அம்மாவையும் அன்போடு பார்த்து கொண்டான். சரஸ்வதி எண்ணப்படியே சக்திக்கும் பாரதிக்கும் திருமணம் எளிமையாக நடந்து முடிந்தது. சக்தி குடியிருந்த வீடு வாடகை வீடு, சிறியதாகவே இருந்தது. ஒரே ஒரு அறை மட்டுமே இருந்தது. மொட்டை மாடி இல்லாமல் ஓட்டு வீடாக இருந்தது. அந்த தெருவில் இருந்த பெரும்பாலான வீடுகள் அப்படித்தான் இருந்தன. பொறுப்பாக குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்க ஆரம்பித்தாள் பாரதி. மாமியாரை நன்றாக பார்த்து கொண்டாள். மாமியாருக்கு அவ்வப்போது உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது உடனிருந்து பக்குவமாக பார்த்து கொண்டாள். அவருக்கு வேண்டிய மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்தில் கொடுத்து வந்தாள். சக்தி வேலைக்கு சென்று சம்பாதித்து கொண்டு வந்து கொடுப்பதோடு சரி, அனைத்தையும் மனைவி பார்த்து கொள்கிறாள் என்ற தைரியத்தில் நிம்மதியாக கடினமாக உழைத்து கொண்டிருந்தான். இப்படியே ஆறு மாதங்கள் ஓடியது. அன்று காலை வேலைக்கு செல்வதற்காக கிளம்பிய சக்தி காலை உணவை சாப்பிட்டு விட்டு கிளம்பி சென்றான். அதன் பிறகு சாப்பிட்டு முடித்த கண்ணம்மா மருமகளிடம் வெளியே போகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றார். நான் வந்த பிறகு இப்படி இவர் வெளியே எங்கும் சென்றதில்லையே, வீட்டிலேயே தான் இருப்பார், உடல்நிலை வேறு சரியில்லை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டே வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள்.
பித்து பிடித்தது போல் தானாக பேசிக்கொண்டு கிளம்பி சென்றவர் அன்று மாலைதான் வீடு திரும்பினார். வீடு திரும்பிய அத்தையிடம், எங்கத்த போனீங்க? மத்தியான சாப்பாட்டுக்கு கூட வரலையே, என்ன ஆச்சு, ஏன் இப்படி சோர்வா இருக்கீங்க என்று கேட்டுவிட்டு வேகமாக அவள் சமைத்து வைத்திருந்த உணவை மாமியாருக்கு எடுத்து பரிமாறினாள். அவள் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்துவிட்டு சக்தி வேலை முடிந்து வருவதற்கு முன்பாகவே போய் படுத்துக் கொண்டாள். எப்போதும் தான் வந்த பிறகு சாப்பிட்டு விட்டு தன்னிடம் இரண்டு வார்த்தை பேசிவிட்டு தூங்கும் கண்ணம்மா தான் வருவதற்கு முன்பாகவே தூங்குவதை பார்த்த சக்தி என்ன நடந்தது என்று பாரதியிடம் கேட்டான். நடந்த அனைத்தையும் பாரதி அவனிடம் சொல்லி முடித்தாள். அவனுக்கும் மனதுக்குள் பெரிதாக குழப்பம் ஏற்பட்டது. காலையில் எழுந்தவுடன் வேகமாக அம்மாவிடம் சென்று, நேற்று எங்கு போனீர்கள் என்று கேட்டான். தெரியவில்லை, சாப்பிட்டவுடன் ஏதோ போல் இருந்தது, அதான் அப்படியே வெளியே சென்று வந்தேன் என்று சொல்லிவிட்டு நீ வேலைக்கு கிளம்பி செல் என்று அத்தோடு அந்த பேச்சை முடித்து கொண்டார். பாரதி மாமியார் நடவடிக்கைகளை கவனிக்க துவங்கினாள். ஏதோ சரியில்லை என்பது மட்டும் அவளுக்கு உள்ளுக்குள் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஏதோ அவர் தானாக பேசிக்கொண்டே இருப்பது போல் தோன்றியது. அதன் பிறகு கண்ணம்மா ஒரு மாதமாக வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டில்தான் இருந்தார். ஒரு மாதம் கழித்து அன்று காலையில் உணவை சாப்பிட்டவர் மருமகளிடம் சொல்லிவிட்டு வெளியே கிளம்பினார். எங்கு செல்கிறீர்கள்? நீங்கள் எங்கும் போகக்கூடாது என்று தடுத்து பார்த்தாள் பாரதி. இதுவரை பாரதியிடம் காட்டாத கோபத்தை அவளிடம் காட்டினாள் கண்ணம்மா. அதற்கு மேல் எதுவும் கேட்டுக்கொள்ள வேண்டாம் என்று அமைதியாக உள்ளே சென்று விட்டாள் பாரதி. கண்ணம்மா கிளம்பி வெளியே சென்றார். இதற்கு முன்னர் வந்தது போலவே மிகவும் சோர்வாக மாலையில் வீடு திரும்பினார். வேகமாக அவருக்காக சமைத்து வைத்த சாப்பாட்டை பரிமாறினாள் பாரதி. கண்ணம்மா பித்து பிடித்தது போல் வெளியே சென்று வருவது அந்த தெருவில் உள்ளவர்களுக்கு தெரிய வந்தது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசத் துவங்கினர். காலையில் சாப்பிட்டவுடன் அடிக்கடி கண்ணம்மா இது போல் கிளம்பி சென்று விடுகிறாளாம், என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. மருமகள் பாரதி மாமியார் ஏதும் இடைஞ்சலாக இருக்கிறார் என தந்திரத்தை கையாளுகிறாளோ என்னவோ என்று பேசிக்கொண்டனர். சாப்பாட்டுல ஏதாவது கலந்து கொடுத்திருப்பாள், அதனால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பித்து பிடிக்க ஆரம்பிக்கிறது. மகனும் எதையும் கண்டுகொள்வதில்லை. தன் மனைவிதான் இந்த உலகத்திலேயே சிறந்தவள் என்பது போல் தலையில் தூக்கி வைத்துக் கொள்கிறான். அவள் சொல்வதுதான் வேத வாக்கு என்பது போல் நடந்து கொள்கிறான். அப்புறம் எப்படி அம்மாவை பற்றி கவலைப்படுவான் என்று அவனை பற்றியும் தெருவில் உள்ளவர்கள் பேசிக்கொண்டனர். ஒவ்வொன்றாக தெருவில் உள்ளவர்கள் பேசிக்கொள்வதெல்லாம் பாரதியின் காதுகளுக்கு வந்தது. கண்ணம்மாவிடமும் சில பேர், உன் மருமகளிடம் ஜாக்கிரதையாக இரு, அவள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லத் தொடங்கினர்.
என் மருமகளை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். இப்படி சொல்வதென்றால் இனிமேல் என்னிடம் நீங்கள் பேசவே வேண்டாம் என்று சொல்லி சிடுசிடுவென எரிந்து விழுந்தாள் கண்ணம்மா. மாமியார் கண்ணம்மா தனக்கு ஆதரவாக பேசுவது பாரதிக்கு சற்று மன நிம்மதியை கொடுத்தாலும் ஊர் முழுக்க இப்படி பேசினால் எப்படி என நினைத்தவள் தன் கணவனிடம் விஷயத்தை சொன்னாள். அம்மாவை நல்ல மருத்துவரிடம் கொண்டு போய் காட்டலாம் என்று இருவரும் பேசி தீர்மானித்தனர். அதன்படி கண்ணம்மாவை மருத்துவமனைக்கு வருமாறு அழைக்க அவரும் சரி என அவர்களுடன் சென்றார். மருத்துவர் அவரை முழுமையாக பரிசோதித்துவிட்டு அவருக்கு வேண்டிய மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்தார். வயதானால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான், வேறொன்றும் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இனிமேல் மீண்டும் மாமியார் எப்போதும் வெளியில் செல்லக்கூடாது என வேண்டிக் கொண்டிருந்தாள் பாரதி. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் மீண்டும் மூன்று வாரங்களிலேயே நடந்தது. காலையில் அவள் சமைத்து வைத்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்துவிட்டு வெளியே கிளம்பிய கண்ணம்மா தன் மருமகளிடம் கூட சொல்லாமல் வேகமாக சென்றார். எங்கே அவளிடம் சொன்னால் தடுத்து விடுவாள் என்ற எண்ணத்தில் கிளம்பி சென்றார். தெருவில் உள்ள அனைவரும் கண்ணம்மா சென்றதை பார்த்துவிட்டு, தொடர்ச்சியாக இது போல் நடக்கிறது, இந்த முறை கண்ணம்மா திரும்பி வருவது சந்தேகம்தான், எங்கு போகிறாள் என்பது எதுவும் தெரியவில்லை என்று பேசிக்கொண்டனர். சீக்கிரமே தன் மாமியார் திரும்பி வந்துவிட வேண்டும் என வேண்டிக் கொண்டிருந்தாள் பாரதி. ஆனால் அவர்கள் சொன்னது போலவே கண்ணம்மா அன்று திரும்பி வரவில்லை. இருள் சூழத் தொடங்கியது. இன்னும் சிறிது நேரத்தில் தன் கணவர் வீட்டிற்கு வந்து விடுவார். வந்து தன் அம்மா எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று மனதுக்குள் துடித்துக் கொண்டிருந்தாள் பாரதி. வேலை முடிந்து சக்தி வீட்டுக்கு வந்தான். சக்தி வந்ததை கண்டவுடன் பாரதி பரபரப்பானாள். ஆனால் சக்தியிடம் எந்த சலனமும் இல்லை. இயல்பாகவே காணப்பட்டான். எப்போதும் போல் கை கால்களை அலம்பிவிட்டு சாப்பிட அமர்ந்தான். அம்மாவை பற்றி ஏன் கேட்கவில்லை என்று யோசித்தவள் அத்தை என்று ஆரம்பித்தாள். அதற்குள்ளாக சக்தி அவளிடம் பேசினான். அம்மா ஏதோ சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறாராம். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இங்கு வந்தது. இப்போது ஏன் அங்கு சென்றார்கள்? இதற்கு முன் இரண்டு முறையும் அங்குதான் சென்றார்களா என்று தெரியவில்லை. வந்த பிறகு அனைத்தையும் சொல்கிறேன் என்று சொன்னார். பாரதியிடம் சொல்லாமல் கூட வந்துவிட்டேன். அவளிடம் சொல்லிவிடு, நான் பத்திரமாக இருக்கிறேன், என்னை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பாள் என்று அம்மா சொன்னதாக மனைவியிடம் சொன்னான் சக்தி. பாரதிக்கு மனம் நிம்மதி அடைந்தது. இதுபோல் சொல்லாமல் கொள்ளாமல் போகக்கூடாது. எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்து செல்லுமாறு உங்கள் அம்மாவிடம் சொல்லக்கூடாதா? அவர்கள் தனியே சென்ற பிறகு இந்த தெருவில் உள்ளவர்கள் பேசுவதையும் அவர்கள் வரும் வரை நான் படும் அவஸ்தையையும் என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று அழுது கண்ணீர் வடித்தாள் பாரதி.
அம்மா வரட்டும், இதற்கு ஒரு முடிவு கட்டி விடுகிறேன் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை தேற்றினான். அடுத்த நாள் மாலையில் வீடு வந்து சேர்ந்தார் கண்ணம்மா. அவர் வந்தவுடன் அவருக்கு எப்போதும் போல் உணவு பரிமாறினாள் பாரதி. சாப்பிட்டு முடித்தவுடன், நீங்கள் எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்து செல்லுங்கள், நானும் உங்களுடன் வருகிறேன் என்று சொன்னாள் பாரதி. சாப்பிட்டு முடித்துவிட்டு பாரதியை ஏறிட்டு பார்த்தவர், இத்தனை மாதங்களில் உன்னை நான் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு சில கேள்விகள் உன்னிடம் கேட்க வேண்டும், கேட்கட்டுமா என்றார். பாரதியும் சரியென தலையாட்ட, நீ டிகிரி முடித்திருந்தும் பனிரெண்டாவது மட்டுமே படித்திருந்த என் மகனை திருமணம் செய்ய எப்படி சம்மதித்தாய் என்று கேட்டார். பாரதி எதுவும் யோசிக்காமல், என் அம்மா அப்பா சொன்னார்கள், நான் சரி என்று சொன்னேன். அவர்கள் என்றைக்கும் எனக்கு நல்லதுதானே செய்வார்கள் என்று சொன்னாள். இப்போதுள்ள பெண்கள் எல்லாம் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்றெல்லாம் கனவு காணுவார்கள். அப்படி ஆசையெல்லாம் உனக்கு இல்லையா என்று கேட்டார். இந்த கேள்விக்கு சற்று யோசித்த பாரதி, அன்பான கணவன், நிம்மதியான வாழ்க்கை, இதைவிட பெரிய சந்தோஷத்தை பணமும் காசும் கொடுக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த கேள்விக்கு பதில் இல்லை என்றே வைத்துக் கொள்ளலாம் என்றாள். அடுத்த முறை நான் இதுபோல் வெளியே செல்லும் போது கண்டிப்பாக உன்னை அழைத்து செல்கிறேன் என சொல்லி வைத்தார் கண்ணம்மா. பாரதி அதிர்ச்சியானாள். எனது மீண்டும் இதுபோல் செல்வீர்களா என்று கேட்டாள். ஆம், ஆனால் அதுவே கடைசியாக இருக்கும் என்று சொன்னார் கண்ணம்மா. ஒரு மாதம் கழிந்தது. நாளை நாம் காலையில் கிளம்பி செல்ல வேண்டும். அதனால் நீயும் சக்தியும் கிளம்பி தயாராக இருங்கள் என்று சொன்னார் கண்ணம்மா. இதுதான் கடைசி என்பதால் நிம்மதியாக கிளம்பினாள் பாரதி. அவர்கள் சென்று இறங்கியது ஒரு பத்திர பதிவாளர் அலுவலகம். அங்கே சென்று தனக்கு சொந்தமான இடத்தை வேறொருவருக்கு பத்திரம் செய்து கொடுத்தார் கண்ணம்மா. எதுவும் கேட்காமல் சக்தியும் கையெழுத்து போட்டு கொடுத்தான். அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினர். கண்ணம்மா நடந்தது எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். இது நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லதாகவே நடந்து முடிந்து விட்டது என்றார். நாம் இப்போது அவர்களுக்கு பத்திரம் பதிந்து கொடுத்தது நமது பூர்வீக நிலம். நாம் நமது சொந்த ஊரில் இருந்தபோது அந்த நிலத்தை அரசியல்வாதிகள் ஆதரவோடு சிலர் ஆக்கிரமித்துக் கொண்டனர். உன் அப்பா உயிரோடு இருக்கும் வரை அது தொடர்பான வழக்கிற்காக அவ்வப்போது சென்று வந்து கொண்டிருந்தார். அங்கு இருந்தால் நமது உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்பதற்காகத்தான் நாம் இங்கு வந்து விட்டோம். அந்த நிலம் தற்போது ஒரு கோடி ரூபாய் மதிப்பு வரை சென்று விட்டது. அதனாலேயே உன் அப்பாவை விபத்து போல் ஏற்பாடு செய்து கொன்றுவிட்டனர். காவலர்களும் அது விபத்தாகவே பதிவு செய்து முடித்து விட்டனர். எனக்கு இருப்பது நீ ஒரே ஒரு மகன். நீயும் இந்த பிரச்சனைக்குள் வந்து மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகவே உனக்கு எதையும் தெரியப்படுத்தாமல் வைத்திருந்தேன்.
இந்த வழக்கில் வெற்றி பெறுவோம் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. கடந்த மூன்று மாதங்களாக வழக்கு விசாரணை இறுதி கட்டத்தை எட்டியிருந்ததால் நான் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியிருந்தது. அதனாலேயே நான் இங்கு வந்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு முறையும் ஏதாவது நடந்துவிடுமோ என்ற பயத்துடனேயே இங்கு வந்து கொண்டிருந்தேன். அதனால்தான் இந்த மூன்று மாதமும் பித்து பிடித்தது போன்று ஏதோ யோசனையிலேயே இருந்தேன். நம் நிலத்தை ஆக்கிரமித்தவர்கள் நம்மை போன்றே பலருடைய நிலங்களை ஆக்கிரமித்திருக்க அது தொடர்பான வழக்கு ஒன்றில் கைதாகி சிறைக்கு சென்று விட்டனர். அவருக்கு பதிலாக அவரது மகன் வந்து கோர்ட்டில் ஆஜராகி இருந்தான். கடந்த முறை வந்தபோது அவர்கள் காட்டிய ஆவணங்கள் அனைத்தும் போலியானது என முடிவு செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. ஒரு வழியாக பதினேழு வருட வழக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. அவரது மகனும் மேல்முறையீடும் செய்யவில்லை என்று சொல்லிவிட்டான். அவர்கள் இருக்கும் அதே ஊருக்கு சென்று வாழ்வதற்கு எனக்கு விருப்பமில்லை. அதனால் நமது வழக்கறிஞரிடமே நிலத்தை விற்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லியிருந்தேன். இந்த மூன்று மாதத்தில் என் மருமகள் இந்த ஊர் மக்களிடம் கேட்ட அவமானம் தாங்க முடியாதது. ஒரு கோடி ரூபாயை வைத்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். நான் உயிரோடு இருக்கும் வரை உங்களோடு தான் இருப்பேன் என்று சொன்னார் கண்ணம்மா. பாரதிக்கு பணம் வந்ததை விட அத்தை இனிமேல் தனியாக இப்படி செல்ல மாட்டார் என்பது நிம்மதியாக இருந்தது. கடினமாக உழைத்தும் சக்திக்கு சொற்ப ஊதியமே கிடைத்துக் கொண்டிருந்தது. கிடைத்த பணத்தில் ஒரு கடையை வைத்து வாழ்க்கையை தொடங்குவோம் என்றான் சக்தி. பாரதியும் சரிதான், நானும் உங்களுடன் இருந்து கடையை பார்த்துக் கொள்வேன், அத்தையையும் பார்த்துக் கொள்வேன் என்றாள். இருபத்தி ஐந்து வருடங்களாக பாரதி பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறத் துவங்கியது. பாரதியும் சக்தியும் பணம் வந்தாலும் ஆடம்பரம் இல்லாமல் அன்பான வாழ்க்கையை வாழ்ந்தனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.